Lovable subscribers and dear audience, welcome back to our channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு இருக்கிற கண்டென்ட் என்னன்னா, தனி VEEDU எங்க அப்படின்னா குன்றத்தூர்ல, குன்றத்தூர்னா குன்றத்தூர் தாண்டி இல்லை, குன்றத்தூருக்கு முன்னாடியே அப்படின்னா பல்லாவரம் குன்றத்தூர் ரோட்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச மேத்தா நகர், ஸ்ரீ மேத்தா நகர்ல ஒரு லொக்காலிட்டியில தான் இந்த வீடு வருது. எந்த இடத்துலன்ற பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் then share பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடுக்கு நீங்க என்ன விலை கொடுக்கலாம் இந்த ஸ்டேஜ்ல கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வீடியோ பாருங்க. ஸோ அடுத்தது உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற வீடியோஸை நான் உங்களுக்காக சர்ச் பண்ணி எடுத்துருவேன். ரைட், இப்போ நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்க போகிறோம். மேத்தா நகர் அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வர குன்றத்தூர் டு பல்லாவரம் வர மெயின் ரோட்டில் அதீதமாக டெவலப் ஆன ரெண்டு ஏரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா star city Metha Nagar and grand city. இந்த கிராண்ட் சிட்டி வந்து இப்போ ரீசெண்டாக டெவலப் பண்ணது. மேத்தா நகர்லாம் ஒரு 20 இயர்ஸ் முன்னாடியே டெவலப் பண்ணது. 40 ஃபீட் ரோடு ரைட் லெஃப்டில் அப்படி ஒரு சென்ட்ரிக்காக போட்ட மாதிரி ஒரு யூஎஸ் பேட்டர்னில் இருக்குங்க. அதோட இது கூட நான் மேப் கூட எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். கூகுளில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மேத்தா நகர் குன்றத்தூர்னு போட்டு பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்டில் அப்படி ரெண்டு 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 ரெண்டாக பிரியும். East road west road, east road west road, first east first west, first second east second west. ஏன்னா நான் இருக்கிறது அது பக்கத்தில் தான் இருக்கேன், அதனால எனக்கு நல்லா தெரியும். ஷாம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த லொக்காலிட்டி நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதில் கேட்குது. டெஃபினட்டாக மேத்தா நகர் ஒரு நல்ல லொக்காலிட்டி. இன்னைக்கு ஹை பாஷ் லொக்காலிட்டியாகவும் டெவலப் ஆகிட்டு வருது மேத்தா நகர். மேத்தா நகரில் தான் இந்த வீடை தராங்க. இந்த வீடு வந்து ஒரு பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட இந்த வீடு. அதை பாருங்க, மேலே வந்து கிச்சன் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. உள்ள ஷெல்ஃப்ஸ் எல்லாமே கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அது போக வீட்டில் என்ன வச்சுருக்காங்க, ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் மேலே இதெல்லாம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெடி பொசிஷனில் தான் வீடு வச்சுருக்காங்க. ஸோ டைல்ஸ்லாம் போட்டாங்க. இங்கே மேலே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து நம்ம ஏணிப்படி போகிறதுக்கு உள்ளே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. டியூப்ளெக்ஸாக ஃபியூச்சரில் நம்ம பண்ணுறது கூட வசதி பண்ணி தான் இந்த வீடை வந்து டிசைன் பண்ணி தந்திருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து ஒரு அழகான தனி வீடு. இந்த பாருங்க, இதுதான் ஏரியா. இதுதான் மேத்தா நகரோட அந்த 11th east ஸ்ட்ரீட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை இதில் தந்திருக்காங்க. ஸோ வீடு நல்லா ஆரஞ்சு கலரில் பளபளன்னு அடித்து நம்ம வீடு மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு பேசுங்க. டெஃபினட்டாக மேத்தா நகர் டிமாண்டான ஒரு லொக்கேஷன் தான் குன்றத்தூர் ஜோனில். ஸோ நேரம் வந்து பாருங்கள். வெறும் 45 லட்ச ரூபா தான் இதோட ப்ரொப்போஸ்டு ப்ரைஸை வச்சுருக்காங்க. மேத்தா நகரில் ரியலிங்க 45 லட்ச ரூபாய்க்கு நல்ல ரேட். சொந்தங்களே நேரம் வந்து பாருங்கள். நீங்கள் நம்ம சொந்தங்கள்ன்ற சொல்லிட்டு நேரம் வந்து பாருங்கள். Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.